அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்கினியவர்களே, தாயினுடைய காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்கிறது நபிகளின் வாக்கு. இன்னொரு கட்டத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு பெற்றோர் இருந்தும் கூட அவன் சுவனம் நுழையவில்லை என்று சொன்னால் அவனை விட நஷ்டவாளி யார் இருக்க முடியும் என்று. ஒரு மனிதனுக்கு தாய் இருக்கிறார், தந்தையும் இருக்கிறார். இவர்களுக்கு ஹிதுமத்து செய்வதின் மூலமாகவே ஒரு மனிதன் சொர்க்கம் எளிதாக நுழைய முடியும். எனவே அப்படி பெற்றோர் இருந்தும் கூட அந்த பாக்கியத்தை அவன் பெறவில்லை என்றால் அவனை விட நஷ்டவாளி யாரும் இருக்க முடியாது என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதிலும் குறிப்பாக தந்தையை விட தாய்க்கு முக்கியத்துவத்தை மார்க்கம் வழங்குகிறது. ஒருவர் கேட்கிறார், நாயகமே, எனக்கு தாயும் இருக்கிறார் தந்தையும் இருக்கிறார், யாருக்கு நான் அதிக பணிவிடை செய்ய வேண்டும், உரிமை யாரிடத்தில் இருக்கிறது? உன்னுடைய முதன்மை உரிமைக்கு உரியவர் உன் தாய் தான். சும்மமன், அடுத்து யார் நாயகமே? அடுத்து தந்தை தானே இருக்கிறார், இருந்தாலும் கேட்கிறாங்க. சும்மா உம்முக்கா, இரண்டாவதும் உன்னுடைய தாய் தான் என்றார்கள். சும்மமன், மூணாவது யார் நாயகமே? சும்மா உம்முக்கா, மூன்றாவதும் உன்னுடைய தாய் தான் அப்பா. சும்மமன், நான்காவது யார் நாயகமே? சும்மா அபூக்க, நான்காவது உன்னுடைய தந்தை என்றார்கள். ஆக தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை கடன்பாடு எத்தகையது என்பதை இந்த அற்புத ஹதீது நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஜுரைஜ் என்று ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய தாய் ஒரு முறை அவரை வந்து அழைத்த பொழுது, அவர் ஒரு விலாயத்து பெற்றவர். மலையினுடைய உச்ச பகுதியிலே ஒரு தைக்காவை கட்டி வைத்து அதிலே வழங்கி கொண்டிருந்தார். ஒரு முறை வந்து அழைத்த பொழுது, ஜுரைஜ் என்று அழைத்த பொழுது அவர் தொழுது கொண்டிருந்தார். அல்லாஹும்ம உம்மி ஓ உஸல்லி, இறைவா என் தாய் என்னை அழைக்கிறார், நான் தொழுது கொண்டிருக்கிறேன், என்ன செய்வது என்று தொழுகையை தொடர்ந்தார். 2-3 நாட்கள் நடந்தது. கடைசியில் வருத்தப்பட்ட அந்த தாயார் ஒரு பிரார்த்தனையை செய்தார்கள். இறைவா, என் பிள்ளையை விபச்சாரிகளினுடைய முகத்தை பார்க்காமல் இறக்க வைக்காதே என்றார். கடைசியில் அப்படி ஒரு நிகழ்வு, நீண்ட செய்தி நடந்தது. அல்லாஹ் அவரை மன்னித்தான், அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தினான் பின்பு என்பதெல்லாம் வேறு செய்தி. ஆனால் இந்த தகவலிருந்து நாம் என்ன விளங்குகிறோம் என்றால், தாயினுடைய சொல்லுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், தந்தையினுடைய சொல்லுக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். தாயும் தந்தையும் ஷரியத்துக்கு மாற்றமாக, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக சொன்னால் நாம் செயல்படக்கூடாது. ஆனால் அது அல்லாமல் அவர்கள் வேறு என்ன சொன்னாலும் அதை செய்து அவர்களுடைய இதயங்களை குளிர்ச்சியாக்க வேண்டும் என்பதை இந்த தகவல்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே தாய் தந்தையினுடைய அன்பை பெற்று சுவனம் நுழைவோமாக. எல்லாம் வல்ல அல்லாவின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.